வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் KT Bharathi. இன்றைக்கு நிற்கிறது முல்லைத்தீவு பட்ட திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம். இங்கே 300க்கு மேற்பட்ட பட்டங்கள் வந்து ஏற்றப்படுறதாக சொல்லியிருக்குது. சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் இந்த பட்டங்களை வந்து ஏற்றுறதுக்கு இருக்கிறாங்க. பிரான்ஸ் ஒன்றியம் வந்து இதை ஒழுங்குபடுத்தியிருக்கிறாங்க. உண்மையிலேயே இப்படியான திருவிழாக்கள் வந்து ஏற்கனவே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. வல்லையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பட்ட திருவிழா சர்வதேச மட்டத்தில் வந்து ஒரு பேர் போன பட்ட திருவிழாக நடந்திருந்தது தைப்பொங்கலை முன்னிட்டு. அடுத்ததாக இப்போ முல்லைத்தீவு மாவட்டத்தில் முல்லைத்தீவு கடற்கரையிலே அதே இதில் வந்து செய்கிறதுக்கான சகல ஏற்பாடுகளும் செய்திருக்கிறாங்க. இந்த நிகழ்வை நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிற மக்களும் சரி, ஆதரவு தெரிவிங்க, இந்த மக்களுக்கான ஆதரவை வழங்குவீங்க என்று சொல்லி கேட்டு நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம் வாங்க.
இப்பொழுது மாலை அணிவிக்கின்ற அந்த சிறப்பு நிகழ்வில் நாங்கள் இணைந்திருக்கிறோம். எனவே இங்கே இருக்கிற நீங்கள் எல்லோரும் உங்களுடைய கரங்களை தட்டி எங்களுடைய மகிழ்வை நாங்கள் தெரியப்படுத்திக் கொண்டு இந்த விருந்தினர்களை மண்டபத்துக்கு அழைக்கிறோம். எனவே எங்களுடைய கர அணிகளோடு விருந்தினர்களை நாங்கள் அழைத்து வருகின்றோம். மண்டபத்துக்கு விருந்தினர்கள் வந்து அமர்ந்து மங்கள விளக்குகள் ஏற்றப்பட்டு சம்பிரதாயபூர்வமான தொடக்க நிகழ்வுகளோடு இப்பொழுது இந்த பட்டத் திருவிழா ஆரம்பமாக இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் மங்கள விளக்கை ஏற்றியிருக்கிறோம். மங்கள விளக்குடைய சுடரனை ஏற்றி வைக்குமாறு மேலதிக அரசாங்க அதிபர் குணபாலன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த சுடரனை ஏற்றி வைப்பதற்காக போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி அவர்களை, அதற்கு முன்பதாக பிரதேச சபையினுடைய செயலாளர் அவர்கள் இப்பொழுது சுடரை ஏற்றி வைக்கின்றார்கள். அடுத்து போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி அவர்கள் சுடரை ஏற்றி வைக்கின்றார்கள். தொடர்ந்து வட்டுவாகலுடைய மகனும் மூத்த ஓய்வு நிலை கிராம உத்தியோகத்தரும் எங்களுக்கு வட்டுவாகல் அரபு பாடசாலையினுடைய அதிபருமாகிய மதிப்பாளர் செல்வரத்னம் ஐயா அவர்கள் இப்பொழுது சுடரை ஏற்றி வைக்கின்றார்கள். இந்த நிகழ்வை பிரதானமாக ஒழுங்குபடுத்திக் கொண்டிருக்கின்ற அண்ணன் குணேசன் அவர்களை சுடரை ஏற்றி வைக்குமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சுடர்களை ஏற்றி மங்களகரமாக இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைத்து அத்தனை சங்கமமாகிய எங்களுடைய உறவுகளை நினைத்து நாங்கள் அகவணக்கம் செலுத்திக் கொள்வோம்.
இந்த நிகழ்வை பாருங்க, இன்றைக்கு இவ்வளவு மக்கள் வந்திருக்கிறாங்களு.
பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களால் பட்டங்கள், பிள்ளைகளுக்கான பட்டங்கள் வழங்கி வைக்கப்படுது. இதுக்கு பிறகுதான் அவைகள் வந்து பட்டங்களை ஏற்றுவினம்.
தொடர்ந்து இந்த நிகழ்வில் கலந்திருக்கின்ற எங்களுடைய சிறப்பு அதிதி மேலதிக அரசாங்க அதிபர் திருவாளர் குணபாலன் அவர்களும் குழந்தைகளுக்கான பட்டத்தினை வழங்கி வைப்பார்கள். பட்டங்களை வழங்கி இந்த நிகழ்வினை ஆரம்பித்து வைத்து கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிகரன் அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து மேலதிக அரசாங்க அதிபர் குணபாலன் அவர்கள் பட்டங்களை வழங்கி வைப்பார். பட்டங்களை வழங்கி வைத்த மேலதிக அரசாங்க அதிபர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து பிரதேச சபையினுடைய செயலாளர் அவர்கள் பட்டத்தினை வழங்கி வைப்பார்கள்.
இதால் போங்க, இதால் போங்க.
தொடர்ந்து போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி அவர்கள் பட்டத்தினை வழங்கி இந்த நிகழ்வினை ஆரம்பித்து வைப்பார்கள். அதனைத் தொடர்ந்து செல்வரத்னம் ஐயா அவர்கள் பட்டத்தினை வழங்கி வைப்பார்கள். சம்பிரதாயபூர்வமாக பட்டங்களை வழங்கி இந்த நிகழ்வை ஆரம்பிக்கின்ற நிகழ்வு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து செல்வரத்னம் ஐயா அவர்கள் பட்டங்களை வழங்கி வைக்க இருக்கின்றார்கள். சம்பிரதாயபூர்வமாக பட்டங்களை வழங்கி இந்த பட்டத் திருவிழா நிகழ்வை ஆரம்பிக்கின்ற அந்த சிறப்பான தருணம் இப்பொழுது ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதனைத் தொடர்ந்து எல்லோரும் பட்டங்களை பெற்றுக்கொண்டு பட்டங்களை ஏற்றுவதற்கு தயாராகின்ற அந்த நிகழ்வு விரைவாக இடம்பெற இருக்கிறது. எனவே பட்டங்களை வழங்கி வைத்த அத்தனை விருந்தினர்களுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த எங்களுடைய மானிட வாழ்க்கை ஒரு அறிவித்தல் ஒன்று. ஏற்கனவே இங்கே இந்த ஏற்பாட்டு குழுவினரால் பதிவுகள் மேற்கொண்டு கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த பட்டத்திருவிழா நிகழ்வுக்காக பதிவு செய்யவர்களுக்கே பட்டங்களை வழங்க முடியும் என்பதனை இந்த ஏற்பாட்டு குழுவினர் தெரிவிக்கின்றார்கள். எனவே தயவு செய்து எங்களுக்கு நீங்கள் சற்று ஒத்துழைப்பு வழங்க வேண்டும்.
பாருங்க, பட்ட திருவிழா லைனில் நிற்கிற ஒரு அக்கா பட்டம் பண்றாரு.
இந்த பட்ட திருவிழாவை கண்டுகளிப்பதற்காக இந்த முல்லைத்தீவு கடற்கரையை நோக்கி நிறையவே அன்பர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆண்டுதோறும் இப்படிப்பட்ட மகிழ்ச்சியை கொண்டாட வாழ்க்கையினுடைய உண்மை தேவை எங்களுக்கு இருக்கிறது.
சரி பாருங்க, மக்கள் வந்து வந்து கொண்டே இருக்கிறோம். நிறைய பேர் வந்து எல்லாரும் போனோட இருக்கிறாங்க, போனோட நிற்கிறாங்க, கூட பட்டங்கள் ஏற்றி கொண்டு இருக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்கான்னு பாருங்க. வானத்தை பார்க்கவே ஒரு அழகா இருக்குதா. எல்லா கலர்லையும் நிற்கிது பட்டம். ஒரு சின்ன சின்ன பட்டங்கள் என்றாலும் நிறைய பட்டம் நிற்குது.
லவ் பட்டம், லவ் பட்டம் கீழே விட
இங்க லவ் பட்டம் கீழே விழ போகுது. எந்த லவ் பட்டம்? இதுல கூட லவ் பட்டம் தான் நிற்குது. இதயம் தான் கூட நிற்குது முல்லைத்தீவு மாவட்டத்துல. பாருங்க, ஒரு இதயம், ரெண்டு இதயம், மூன்று இதயம், அது கலர் கலரா இதயம் நிற்குது. இதயத்துல கூடுதலான பற்று வச்சிருக்கிற இடம்னு நினைக்கிறேன் இது. இங்க பாருங்க இவ்வளவு மக்கள் நிற்கிற வேண்டு. உண்மையில இது வந்து ஒரு முல்லைத்தீவு மாவட்டத்துல முதலாவது கிடைச்ச பரிசுன்னு தான் சொல்லலாம். ஏனெண்டா இப்படியான நிகழ்வுகள் வந்து முல்லைத்தீவுல மாவட்டத்தில் நடந்தது இல்லை இது வரைக்கும். இது வந்து
எங்களுடைய மனங்கள் திறந்து மகிழ்ச்சியை கொண்டுவாக இருக்கும் வண்ணங்களையும் வண்ண யானைகளையும்
இஞ்சாலையும் பட்டங்கள்ல வெண்ணுகள் கட்டி ஏற்ற விளக்கிட்டு கொண்டிருக்கிறோம்.
தம்பி இது என்ன விண்ணாடா?
இந்த இயற்கையினுடைய ஒளியை நுகர்வதற்கும் ஒரு தருணமாக,
பாருங்க. ஏய்,
உண்டைக்கு உங்களை கொண்டு போகுது கயிறு.
சந்தோஷமாக அமைத்திருக்கிறோம்.
நேற்று பனையில் அவங்களுக்கு அடிச்சவன்
இந்த மண்ணிலே இருந்து வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்து சென்றிருந்தாலும் இந்த மண்ணிலே வாழுகின்ற மக்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக புலம்பெயர்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
எப்படி ஏறுதாண்டு பாருங்க.
நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வட்டுவாவடியை சொந்த இடமாக கொண்ட உறவுகள்
அனைவருக்கும் அன்பான வணக்கம். மக்கள் தங்களுடைய பண்டிகைகளை எங்களுடைய வரலாறுகளுக்கேற்ப அந்த தொடர்ச்சியாக தைப்பொங்கலோ அல்லது சித்திரை வருடப்பிறப்போ அல்லது தைப்பொங்கல்ல அடுத்த நாள் மாட்டுப் பொங்கலோ இப்படியாக.
இந்த பட்ட திருவிழாவிலே இணைந்திருக்கின்ற நாளை எங்களுடைய மகிழ்ச்சிக்குரிய தருணமாக ஆக்கி தந்தவர்கள் பிரான்சிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வட்டுவாகலுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கின்ற எங்களுடைய அன்புறவுகள்.
இங்க பாருங்க, எல்லா கயிறுகளும் எல்லாம் பின்னு பட்டு தான் நிக்குது. எல்லாம் பின்னு பட்டு அறுத்து போட்டு நிக்கிறோம்.
எனவே புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வாழ்ந்தாலும் எங்களுடைய தேசத்தின் மீதும் எங்களுடைய மக்களுடைய மகிழ்ச்சியிலும் என்றைக்கும் விருப்பு கொண்டவர்களாக இருக்கின்ற எங்களுடைய உறவுகளுடைய அந்த ஏற்பாட்டிலே தான் இன்று இந்த பட்ட திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இங்காலேயும் பாருங்க, எல்லாரும் வந்து பின்னு பட்டு கொண்டு தான் நிக்கிறான். எவ்வளவு ஏத்துறாங்க
எனவே பட்டங்களை ஏற்றுவதற்கான பல்வேறு முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இந்த பாருங்க. அக்கா நல்லா ஏத்துறா பட்டமா.
300க்கும் அதிகமான பட்டங்களை நாங்கள் காற்றிலே அசைந்தாட விடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். எனவே தயவு செய்து ஒன்றோடு ஒன்று பட்டங்கள் சிக்கிக்கொள்ளாமல் பட்டங்களை ஏற்றுவதற்கேற்ற வகை வாதிப்பதற்கு முன்னதாக நீங்கள் தயவு செய்து விடத்திலிருந்து பட்டங்களை விட வேண்டும்.
அக்கா அக்கா படியா பட்டம் ஏத்துறா. இப்ப பாருங்க, இங்க சின்ன பிள்ளைகள் தான் கூட ஏத்தினமா பெரிய ஆக்களை ஏத்தினமான்னு எங்களுக்கு தெரியுது இல்ல.
அதே போல சிறுவர்கள் இந்த கடல் நீரிலே இறங்குவதை தவிர்த்துக் வேண்டுமாறு உங்களை அன்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சின்ன ஆக்களுக்கு தான் கொடுத்தது.
இந்த விடயத்தை நாங்கள் மேற்கொண்ட பொழுதும் மிக முக்கியமான விடயம் உங்களுடைய தற்பாதுகாப்பு.
அண்ணா குழம்பிட்டாரா?
எனவே தயவு செய்து இந்த பாதுகாப்பான முறையில் நீங்கள் இந்த விடயங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் அன்புடன்
இங்க இப்ப சின்ன ஆக்களுக்கா பெரிய ஆக்களுக்காண்டு எங்களுக்கு டவுட்டா இருக்கு.
மாபெரும் பட்ட திருவிழா 2025 இந்த முல்லைத்தீவு கடற்கரையிலே மிக சிறப்பாக ஆரம்பமாகியிருக்கின்றது.
ஏத்துக்க
இன்றைய பிரதம அதிதியாக ரவிகர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
தான் ஏத்தினான் பிள்ளை.
தங்கச்சியில பட்டத்துல வாழையும் காணையில கைத்தையும் காணையில.
அதேபோல இந்த நிகழ்விலே சிறப்பு அதிதியாக முல்லைத்தீவு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் குணபாலன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
இங்க தங்கச்சி எங்க இந்த பட்டத்துல வாழை காணல? ஆ,
அதேபோல இந்த மண்ணினுடைய புதல்வி முல்லைத்தீவு கருவளைப்பட்ட பிரதேச செயலாளர் ராஜயோகினி அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
எங்க பட்டத்துல வால் தம்பி, எங்க பட்டத்துல வால்?
அதேபோல இந்த பிரதேசத்துடைய பாதுகாப்புக்கு பொறுப்பாக இருக்கின்ற போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நிகழ்வை
இந்த பாருங்க நடக்க சம்பவத்தை பாருங்க. நீங்க
அக்காவும் அண்ணாவும் பட்டம் ஏற்றி
சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் கிராம சேவை உத்தியோகத்தர், ஓய்வில்லை கிராம உத்தியோகத்தர்.
கந்தசாமி முரளி வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாக கொண்ட நான் தற்போது வல்வெட்டித்துறையில் பட்டப்போட்டி ஆரம்பித்து 15 வருஷ காலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சென்ற ஒரு வருடம்தான் நான் இந்த பட்டப்போட்டியில் கலந்து கொள்ளல வல்வெட்டித்துறையில். நான் இங்கே நாட்டில் இல்லாத காரணத்தால் திரும்ப வந்து இந்த வருஷம் நாட்டில் இந்த பட்டப்போட்டியில் கலந்து கொண்டு இங்கே இந்த குணநேசன் மாஸ்டர் எங்களோட தொடர்பு கொண்டு.
பட்டம் ஒன்று சரியாக ஏற வேண்டுமாக இருந்தால் நான் நினைக்கிறேன் முச்சை என்று சொல்லுவார்கள். முச்சை சரியாக கட்டப்பட வேண்டும். அதே போல சமாந்தரமாக
பாருங்க, பிள்ளைகள்லாம் இவ்வளோ ஆர்வமா நிக்கிறாங்க இந்த பட்ட போட்டியை கலந்து. பட்டத்துல வந்து இதுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல. இதுக்கும் ஏதோ பிரச்சனை நடக்குது, என்னன்னு தெரியல. பட்ட பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு. இங்க இந்த நேரம் எடுங்க, பாட்டு போடுற நேரம் கட் பண்ணலாம். ஆஹா, வானத்தை பாருங்க ஐயா, எல்லாம் அப்படித்தான் இருக்கா.
பட்டம் பழம் தான் கண்டிப்பா பட்டம் சிக்கப்படும்.
இந்த குழந்தைகளுடைய இந்த அழகிய பட்டங்களோடு கண்காட்சிக்கான பட்டங்களையும் நாங்கள் ஏற்ற
நீங்க தனியா பையத்துங்க. அக்காண்ட பட்டம் போகுதுன்னு சரியா கவலைப்படுறாங்க.
அக்காட பட்டம் போச்சுது.
இருக்கிறோம். எனவே அவை இப்போது இந்த நிகழ்ச்சிகளை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன.
எத்தனை பட்டங்கள் கடந்துட்டு அங்கால ஒரு அக்கா ஏத்துறா.
இன்னும் சற்று நேரத்தில் அந்த பட்டங்கள் கிடைக்கிறது.
அக்கா உங்களோட பட்டம் என்ன மேலே போட்டுதா?
அலங்காரத்துக்குரிய பட்டங்களும் ஏற்றி இருக்கின்றன. எனவே பட்டம் விடுவோம் பட்டம் விடுவோம் பாலா ஓடிவா, பாடி பாடி பட்டம் விடுவோம் பாலா ஓடிவா என்று பாடல் வகுப்பு
அக்கா வா. என்ன பேர் தம்பிக்கு? பாருங்க, என்ன பேர்?
மகிழ்ந்த மாஸ்டர் இப்பொழுது பட்டங்களால் நிகழ்ந்து.
ஹலோ, என்ன? KVR TV. Hello.
தம்பி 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 இங்க பாருங்க, தம்பி இங்க வாங்க.
ஏ
பட்டம் ஏற்றோமே பட்டம் எப்படி ஆகுது?
Right, okay.
தம்பி இங்க வாங்க, இங்க வாங்க, பட்டமேத்துவோம்.
ஏய் இந்த இந்த
இவர் வந்து கேவிஆர் அண்ணன் பிடிச்சி வச்சிருந்தாரு. இப்ப நான் வந்து ஆளை பிடிச்சி
உண்மையில மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் கடந்த வருடம் ஆரம்பிக்கப்பட்ட பட்ட திருவிழா இந்த வருஷம் மிகச்சிறப்பான முறையில் பல நூற்றுக்கணக்கான பட்டங்களும் பல்லாயிரக்கணக்கான மக்களையும் ஒன்று திரட்டி இருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், மனசில் எப்பவுமே கவலையும் துக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த சிறார்களும் மக்களும் இன்றைக்கு மகிழ்ச்சியோட.
உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, காட்டுங்க இருக்கா. இங்க பாருங்க, உடனடியாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தங்களோட வீடியோ வர போகுது அடுத்தது. பாருங்க, அவர் வந்து விளையாடி கொண்டே இருக்கிறார். வந்து இங்க எந்த பள்ளிக்கூடம் தம்பி நீங்க? முல்லைத்தீவு மாவத்தி ஆலயமா? நீங்க பட்டம் தானே இல்லையா? ஆ ஏய், என்ன செஞ்சாலும் யூடியூப்ல வர மாட்டா. வாப்பம்மா, வடிவா கதைக்கிறான் வாப்போம்.
இவருக்கு வைங்க, இவரு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன்.
இதுல வந்து இவர் வந்து
யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறேன்.
யாழ்ப்பாணத்திலேருந்து வந்திருக்கிற ஒரு யூடியூப்பாளர்.
ஓ,
இவர் வந்து வேற வீடியோக்கள் வந்து நிறைய ஓடிக்கொண்டே இருக்குது, நான் பார்க்கறேன். நாங்கள் சரி, நீங்க சொல்லுங்க, என்ன உங்களோட நிலப்பாடு? இங்க வந்திருக்கிறீங்க புதுசா.
வந்திருக்கேன்னு சொல்றதை விட வர வச்ச வேலிவேல் இவையெல்லாம் வர சொன்ன வேல், இப்படி தம்பி வாடா ஒரு பட்ட போட்டி நடக்குது வா வந்து எடுப்போம் பண்ணா போவோம்னு சொல்லி வந்தது. வந்த இடத்துல எனக்கு ஒரு பேட் நியூஸ் என்னடா, பின்னேரம் 5:30க்கு பிறகு பஸ் இல்லையா முள்ளத்தீவுலேருந்து. அவ இது எத்தனை மணிக்கு முடியுதுன்னு தெரியாது. நான் அதோட விளக்க போடுறேன். மறக்காமல் அண்ணன் சேனலுக்காரன் வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு நம்புறேன். இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்போம்.
இந்த இதயங்கள் தான் கூட இங்க பறக்குது, நீங்க பார்த்துருப்பீங்க.
ஓ ஹார்ட் நீங்கெல்லாம் விட்டுருக்கீங்க ஹார்ட்.
காட் காட் இந்த காட்டை வச்சு நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்க?
அன்பு இங்க கூட இருக்கண்டு முல்லைத்தீவு மக்கள் எல்லாரும் அன்பா பார்ப்பாங்களான்னு நினைக்கிறேன்.
சரி, இன்னொரு ஆள் வந்திருக்கிறார், உங்களை பார்க்க தெரியும். அவர் காதலன்னா 2. இங்க பாருங்க, ஆள் ஒளிகிறாரா? இவர் தான்.